வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நம. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்திலிருந்து நான் தங்கராசு பேசுகிறேன். இன்று பார்த்தீங்கன்னா ஆவாரம் புல்லுருவி. ஆவாரம் புல்லுருவி செடியிலிருந்து கிடைக்கும் புல்லுருவியானது மாந்திரிகத்தில் பல்வேறு செயல்களுக்காக பயன்படுத்துகிறது. சரியான முறையில் பயன்படுத்தி தாயத்துக்கள் அல்லது வேற சில பொருட்களை செய்தால் அது எதிரிகளை, ஏவல்கள், துர்சக்திகள் போன்றவற்றில் இருந்து பாதுகாப்பு அளிப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், பணத்தட்டுப்பாடு போன்றவற்றை நீக்கக்கூடிய சக்தியும் இதற்கு இருக்கிறது. பல்வேறு முன்னோர்கள் காது வழியாக இந்த ஆவாரன் புல்லுருவி கிடைப்பது என்பதே பெரிய விஷயமாகும். வெள்ளை எருக்கன் புல்லுருவி. வெள்ளை எருக்கன் செடியில் இருந்து கிடைக்கும் புல்லுருவியானது மாந்திரிகத்தில் மிக சக்தி வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. இதன் முக்கிய பயன்கள் ராஜவசியம், அரசர் அல்லது உயர் அதிகாரிகளை வசியம் செய்து இது பயன்படுத்தப்படுகிறது. செல்வம் வசியம், செல்வத்தை அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும் சக்தி ஈர்க்கும் சக்தி இதற்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. இதன் மூலம் தொழில் மற்றும் வியாபாரம் வெற்றி பெற முடியும் என்று கூறப்படுகிறது. சர்வசியம், அனைவரையும் வசிப்படுத்த இது உதவும் என கருதப்படுகிறது. தீய தீய சக்திகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். இதை வீட்டில் வைத்திருப்பதன் மூலம் தீய சக்திகள், கந்திஷ்டி, செய்வனை கோளாறுகள் போன்றவற்றிலிருந்து குடும்பத்தை காக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. அற்புதமான மூலிகை தான் இன்னைக்கு இரண்டு மூலிகையும் காமித்துள்ளேன். கிடைத்தால் ஒரு நல்ல நாள் பார்த்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் உங்கள் குலதெய்வத்தையும் கணபதியும் கும்பிட்டு இதை எடுத்து வீட்டில் வைத்து கொள்ளுங்கள். நல்லது. தாயத்தில் அணிந்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நம.